எல்லோருக்கும் நமஸ்காரம். இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னா, அன்பே சிவம் அப்படிங்கிற தலைப்பில் பார்க்க இருக்கிறோம். நம்ம உடனே என்ன நினச்சிக்குவோம், அன்பே சிவம் அப்படின்னா நம்ம எல்லார் மேலேயும் அன்பாக இருக்கணும், நம்மக்கிட்ட எது இருக்கோ எல்லார் மேலேயும் அன்பாக இருக்கணும், உடனே நம்ம சிவம் ஆக்கிரும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். அது தப்பு அப்படின்னு தெய்வ வேதத்தில் குறிப்பிடுறாங்க. தெய்வம் என்ன குறிப்பிடுறாங்கன்னா, எது உன்னை சிவமாக ஆக்குமோ அதன் மீது அன்பு வைத்தாதானே நீ சிவமாக ஆக முடியும். எதெல்லாம் உனக்கு துன்பத்தை கொடுக்குதோ அதன் மேலெல்லாம் போய் நீ அன்பு வச்சுக்கிட்டு நான் சிவமாக ஆகணும்னா எப்படி ஆக முடியும்னு கேட்குறாங்க. சரியானது தானே இது? நம்ம எதன் மீது அன்பு வைக்கணும் அப்படின்னா, நம்ம தெய்வத்து மீது மட்டும்தான் அன்பு வைக்கணும். அன்புங்கிறத நம்ம என்ன பண்ணிடணும், செப்பரேட்டாக நம்ம லைஃப்லேருந்து ஒதுக்கி எடுத்து இந்த பார்ட் உங்களுக்கு மட்டும்தான் தெய்வமே அப்படின்னு கொடுத்துடணும். பாக்கி எல்லாமே நமக்கு கடமையாக இருக்கணும். நம்ம பிள்ளைகளை வளர்ப்பதாக இருக்கட்டும், நம்ம சொத்து சேர்க்கிறதாக இருக்கட்டும், நம்ம எந்த ஒரு வேலைகள் செய்கிறதாக இருந்தாலும் எல்லாமே நம்முடைய கடமையில் வந்துடணும். ஆனால் அன்பு அப்படிங்கிறது எது மேலே வைக்கணும்னா, எது நம்மை சிவமாக ஆக்குமோ அதன் மீது மட்டும்தான் அன்பு வைக்கணும் அப்படின்னு தெய்வம் நமக்கு வேதத்தில் குறிப்பிட்டு காட்டுறாங்க. அப்போ நம்ம வாழ்க்கையில் ஃபஸ்ட்டு ஒரு டார்கெட் வச்சுக்கணும். இப்போ எல்லா பிஸ்னஸ்லேயுமே டார்கெட்டுன்னு ஒன்று இருக்கும். இதுதாங்க டார்கெட்டு, இந்த வருஷம் முடிகிறப்ப நம்ம இத்தனை இவ்வளோ டேர்ன் ஓவர் பண்ணியிருக்கணும், அந்த மாதிரி டார்கெட்டுன்னு இருக்குல்ல, அது மாதிரி நம்முடைய லைஃப் டார்கெட்டுன்னு ஒன்று வச்சுக்கணும் எல்லாருமே அவசியம். அந்த டார்கெட் எப்படியாக இருக்கணும்னா, தெய்வத்தை நோக்கி போய் அவங்கள போய் அடையிறது மட்டும்தான் டார்கெட்டாக இருக்கணும். இதை ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கணும் நம்ம. அப்போ நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும், தெய்வத்தை நோக்கி போயிட்டே இருக்கும். அவங்கள நோக்கி படிப்போம், வணக்கத்தில் கலந்துக்குவோம், அவங்களே நினைப்போம், அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கவனிப்போம். அப்போ அவங்கள நோக்கியே நம்ம போயிட்டுருக்கோம். பாக்கி இந்த உலக காரியங்களும் சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்கோம். வேறு என்ன அதில் சிக்கல் வரப்போகுது? நமக்கான வேலைகளை செய்வோம், நமக்கான வீட்டு வேலைகளோ இல்லை தொழிலாகவோ வியாபாரமோ வேலையோ எல்லாத்தையும் செய்வோம். பணம் பாட்டுக்கு வரும், நம்ம பாட்டுக்கு நம்முடைய வேலையை செஞ்சுட்டு. ஆனால் நம்முடைய வாழ்க்கையின் டார்கெட் எதுவாக இருக்கணும் அப்படின்னா, தெய்வமாக மட்டும்தான் இருக்கணும். அவங்கள நோக்கி தான் நம்ம போயிட்டே இருக்கணும். பாக்கி எல்லாத்தையும் வேலைகளாக செய்யணும். அப்போ என்னாகும், அது நம்மை சிவமாக ஆக்கும். நம்ம லட்சியத்தை ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணி நம்ம போனோம்னா நமக்கு வெற்றி நிச்சயம். தெய்வத்தை நான் நினச்சிக்குவேன், இங்கே அப்படியே போயிடுவேன், கொஞ்சம் தூரம் என் பிள்ளைங்க பின்னாடி போயிடுவேன், இங்கிட்டு என் சொந்தக்காரங்க பின்னாடி போயிடுவேன், இங்கிட்டு பணம் சம்பாதிக்கணும்னா அது பின்னாடி போயிடுவேன், என் தொழில்னா அது பின்னாடி போயிடுவேன், வேலைக்குன்னா போயிடுவேன். இப்படி எல்லாத்துலேயும் இங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு அங்கிட்டு ஓடிக்கிட்டு இருந்தோம்னா டார்கெட் அங்கே பாட்டுக்கு டார்கெட் அங்கே பாட்டுக்கு தான் இருப்பாங்க தெய்வம். நம்ம அங்கே போயே சேர மாட்டோம் எக்காலத்துலேயும். இப்போ அமெரிக்காவில் ஒரு விஷயம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அது நம்மளை வலிக்குதா பாதிக்குதா? இல்லை, நமக்கு அது ஒரு செய்தி. ஆனால் நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சின்னதுன்னா கூட எப்படி இருக்குது, துடிக்குது. ஏன்? அன்பை தூக்கி வச்சுருக்கோம் அங்கே முழுமையாக, அதனால துடிக்கிறோம் கடந்துக்கிட்டு. அப்போ அந்த அன்பு ஆசான் இடத்துல வைக்கணும். தெய்வத்தை நினச்சா மட்டும்தான் நமக்கு துடிக்கணும், நமக்கு உருகணும், நமக்கு கஷ்டம் வரணும். பாக்கி எது மேலேயும் எனக்கு அன்பு இல்லை அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிக்கணும். நம்ம எது மேலே வேணாலும் நீங்கள் அன்பு வச்சுக்கோங்க, தெய்வம் இருக்கட்டும். நம்ம இந்த உலகத்தில் எது மேலே வேணாலும் நம்ம அன்பு வச்சுக்குவோம். என் பொண்டாட்டி மேலேயோ புள்ள மேலேயோ இல்லை சொந்த பந்தத்து மேலேயோ நான் வாங்கி வச்சுருக்க பொருள் மேலேயோ எது மேலேயாவது வச்சுக்கோங்க.
நீங்கள் வச்சிருக்கிற அன்பு 24 மணி நேரம் உங்களுக்கு இன்பத்தை கொடுக்குமான்னு நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். நீங்கள் வந்து உண்மையாலுமே தூய நிஜமான அன்பு வச்சுருக்கிறீங்க எது மேலேயோ. அந்த நீங்கள் வச்சிருக்கிற ஒரு விஷயம் உங்கள் புள்ளன்னு வச்சுக்கோமே, அது மேலே ரொம்ப அன்பு வச்சுருக்கீங்க. 24 மணி நேரம் அதுக்கு உங்களுக்கு இன்பத்தையே கொடுத்துக்கிட்டு இருக்குமான்னு யோசிச்சு பாருங்கள். இல்லை உங்கள் வாழ்க்கை துணையை வச்சுக்கோங்க, அது 24 மணி நேரம் உங்களுக்கு இன்பத்தை கொடுத்துக்கிட்டே இருக்குமான்னு பாருங்கள், கொடுக்காது. எதுவாக இருந்தாலும் நீங்கள் அன்புன்னு வச்சிங்கன்னா அது உங்களுக்கு இன்பத்தை கொடுக்காது. ஆனால் ஒன்றே ஒன்று இருக்குது, அவங்க மேலே நீங்கள் அன்பு வச்சிங்கன்னா 24 மணி நேரம் உங்களுக்கு இன்பத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதுதான் நம்ம தெய்வம். நீங்கள் அவங்க மேலே அன்பு வச்சு பாருங்கள், அவங்கள ஃபாலோ பண்ணி பாருங்கள், அவங்க கூட வாழ்ந்து பாருங்கள். வாழ்ந்து பார்க்கறதுனா எது எல்லா நம்ம வாழ்க்கையில் எல்லாத்துலேயும் அவங்கள கொண்டு வந்து கலந்துக்கிறது, நம்மளோட கலந்துக்கிறது. அவங்கள எது படித்தாலும் எது பேசினாலும் என்ன பண்ணாலும் அவங்கள நம்ம கலந்து வாழ்ந்து பாருங்களேன், அந்த வாழ்க்கையோட தன்மையே வேறு மாதிரி ஆயிரும். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், எதெல்லாம் நமக்கு ஓயாமல் 98 துன்பமும் 2% இன்பமும் எது கொடுக்குதோ அது பின்னாடி தூக்கி கொண்டு போய் நம்ம அன்பெல்லாம் வச்சுருவோம். அதுதான் தெய்வம் சொல்லுவாங்க, உள்ளன்பு வெளியன்பு என்று இரண்டு இருக்குது. நீ அது ரெண்டையுமே கொண்டு போய் எது மேலே வச்சாலும் அது உனக்கு துன்பத்தை தான் கொடுக்கும். நீ முடிவில் போய் பார்த்தீன்னா, அதனால என் மேலே மட்டும் வையுமாங்க தெய்வம். ஒரு ஈசனே இறங்கி வந்து, தெய்வமே இறங்கி வந்து கருணையாக சொல்கிறாங்க, உனக்கு 24 மணி நேரம் எதுவுமே உனக்கு இன்பம் கொடுக்காது. நீ எது மேலே கொண்டு போய் அன்பு வச்சினாலும் அது உனக்கு துன்பத்தை தான் கொடுக்கும். நீ என் மேலே மட்டும் அன்பு வையின்னு சொல்லியும் நம்ம அன்பு வைக்காம துன்பத்துக்கு கொடுக்கறது மேலேயே வச்சோம்னா எப்படி நம்ம சிவமாக ஆவோம், எப்படி நம்ம யோகியாக ஆவோம், எப்படி நம்ம ஞானியாக ஆவோம், எப்படி நம்ம ஏதாச்சும் நல்லது நடக்கும், எப்படி நம்ம சொர்க்கத்துக்கு போவோம்? எதுவுமே நடக்காது. இது துன்பத்தை நம்ம அன்பை வச்சுக்கிட்டே இருப்போம், அது துன்பத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். நம்ம அன்பை வச்சுக்கிட்டே இருப்போம், துன்பத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இப்படியே போராடிக்கிட்டே இருப்போம். டார்கெட்டு அங்கே இருக்கும், டார்கெட்டுக்கும் போக மாட்டான், இங்கேயே கடந்து உழண்டு உழண்டு உழண்டுட்டு போய் சேர வேண்டியதுதான். அதனால தான் நமக்கு தெய்வம் அவங்க மேலே மட்டும் அன்பு வைங்கிறாங்க. அப்படி ஒவ்வொரு பதிவையும் கேட்டு முடித்த உடனே சரி இந்த பதிவை கேட்டோம், ஒரு வாரத்துக்கு நம்ம அதை ப்ராக்டிஸ் பண்ணுவோம். நம்ம வேறு எதை பற்றி என்னுடைய வேலைகள் எல்லாத்தையும் நான் கரெக்டாக செஞ்சிடறேன், என்னுடைய அன்பு தெய்வத்து மேலே மட்டும்தான் இருக்கும், நான் அவங்கள நோக்கியான செயல்கள் மட்டும்தான் செய்வேன்னு வாழ்ந்து பாருங்க அப்படின்னு பார்த்தா அந்த வழி எவ்வளோ இலகுவாக இன்பமாக சிறப்பாக இருக்குங்கிறது நமக்கு தெரியும். அந்த வழியில் போய் பார்க்கணும். நம்ம உட்காந்துட்டு கேட்டுட்டு அப்படியே போகிறது கிடையாது, ஒவ்வொரு பதிவையும் கேட்டுட்டு போகிறது கிடையாது. எல்லாமே மெய்ஞானம் என்பது என்னது, பழக வேண்டியது. இது பேசுகிறதோ இல்லை சும்மா வாயில் படிக்கிறதோ பாடுறதோ இல்லை நம்ம இந்த மாதிரியான விஷயங்கள் கிடையாது. மெய்ஞானம் என்பது பழகுவது. ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். நமக்கு அன்பு தெய்வத்து மேலே மட்டும் வைக்கணும் அப்படின்னா நம்ம உள்ளார்ந்து என்ன பண்ணணும், தெய்வத்தை மட்டும் நினைக்கணும், அவங்க மேலே மட்டும் அன்பு வைக்கணும், அவங்கள நினச்சி மட்டும் உருகணும், மற்ற எல்லாத்தையும் கடமையாக செய்யணும். இப்படி ஒவ்வொன்றையும் நம்ம கவனித்து செஞ்சோம்னா நமக்கு முத்தி கிடைக்கும்னு தெய்வ வேதத்தில் சொல்கிறாங்க. நமக்கு சிவமாக ஆக, சிவமாகிறதுனா என்னது, முத்தி கிடைக்கிறது.
நமக்கு அந்த மெய்ஞான பாதை கிடைக்கிறது, அந்த மெய்ப்பொருள் என்னங்கிறது கிடைக்கிறது, நம்ம சொர்க்க பதவிக்கு போகிறது. இது எல்லாமே எந்த வழியில் வருது? நம்ம டார்கெட் தெய்வத்தை நோக்கி வச்சு அந்த வழியில் போனோம்னா இந்த ஊரெல்லாம் வரும். மெய்ஞான ஊர் வரும், மெய்ப்பொருள் ஊர் வரும், கைலாயம் வரும், வைகுண்டம் வரும். எல்லாமே இன்பமான ஒரு பாதையாக இருக்கும் நம்ம தெய்வத்தை நோக்கி போயிட்டு இருந்தோம்னா. அந்த பாதையை விட்டுவிட்டு நம்ம கரடு முரடான இல்வாழ்க்கையிலேயே இன்பத்தை வச்சு போனோம்னா ரொம்ப சிரமத்தில் தான் போய் மாட்டோம் அப்படின்னு தெய்வம் வேதத்தில் குறிப்பிடுறாங்க. அப்போ நம்ம எல்லோரும் தெய்வத்தின் மீது மட்டும் நிஜமான அன்பு வைப்பவர்களாக இருப்போம். இந்த பதிவுக்கான திருவாக்கியத்தை படித்து இன்றைய பதிவை நாம் நிறைவு செய்யலாம். பிரம்மோதய meivazhi salai ஆண்டவர்கள் வாக்கியம், திருவாக்கியம் எண் 227. சிவமதத்தில் ஒரே ஒரு வார்த்தையில் முளையடித்தாற் போல அன்பே சிவம் என்று கூறியிருக்கிறது. வேறு வார்த்தை இல்லை. ஆனால் இவன் அன்பு எதில் வைத்திருக்கிறான்? தன்னுடையது என்று இருக்குமே, அழிந்து போகக்கூடிய தூசி தும்பு, அதில்தான் இவனுக்கு அன்பு. அந்த ஊழி ஊழிகால சிரஞ்சீவி வாழ்க்கையாகிய நித்தியத்தை அளக்குகின்ற சிவ செம்மலாகிய சர்க்குருபிரானிடத்தில் அல்லவா அன்பு வைக்க வேண்டும் என்று நமது குலதெய்வம் பிரம்மோதயமே வழி சாலை ஆண்டவர்கள் திருவாய் மலர்ந்தருளினார்கள்.